வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். மனைவியின் மரணத்தினால் மனவேதனை அடைந்து யாழ்ப்பாணம் நாவற்குழியை சேர்ந்த ஆணொருவர் நேற்று தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய மனுவல் சூசை முத்து என்ற நபரே இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சுமார் ஒரு வருடத்திற்கு முன்னர் குறித்த நபரின் மனைவி சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதுடன் குறித்த நபர் தனது மனைவியின் மரணத்தை அடுத்து மிகுந்த மனவேதனை அடைந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு உடையார்கட்டு குரவில் பகுதியில் ஐஸ் உயிர்கொல்லி போதைப் பொருளை பயன்படுத்த தயாராக இருந்த இளைஞர்கள் அறுவரை நேற்று புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறித்த கைது சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் உள்ள யாருமற்ற வீடொன்றில் சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த ஆறு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் இருந்து ஏழு தொலைபேசிகளும் பதினேழாயிரம் ரூபாய் பணம் என்பவற்றுடன் சிறு சிறு ஏழு பொதிகளில் தொன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மூதூர் ஸ்ரீ நாராயணபுரம் பகுதியில் பாடசாலை மாணவன் ஒருவர் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கிளிவெட்டி மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவனே யானை தாக்குதலுக்கு இலக்காகி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஸ்ரீ நாராயணபுரத்தைச் சேர்ந்த குறித்த மாணவன் கிளிவெட்டி மகா வித்தியாலயத்திற்கு பிரத்யேக வகுப்பொன்றிற்காக துவிச்சக்கர வண்டியில் சென்றபோது ஸ்ரீ நாராயணர் ஆலயத்திற்கு முன்னால் வைத்து யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று இரவு முதல் காட்டு யானைகளின் நடமாட்டம் அப்பகுதியில் இருந்ததாகவும் நீண்ட காலமாக மூதூர் பகுதியில் காட்டு யானைகளின் தொடர்ச்சியான பல தாக்குதல் சம்பவங்களும் உயிரிழப்பு சம்பவங்களும் பதிவாகி வரும் நிலையில் பயிர்களையும் சேதம் செய்து வருவதாகவும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் பரந்தனில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கட்சியின் கிளிநொச்சி தொகுதி பிரதான அமைப்பாளர் ம மரியசீலன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதன்போது உரையாற்றிய உமாச்சந்திரா பிரகாஷ், போர் நிறைவடைந்ததற்கு பின்பு வடமாகாணத்தின் மக்களின் வாழ்வாதாரம், கல்வி உள்ளிட்ட விடயங்கள் கட்டி எழுப்ப வேண்டும் எனவும், ஜனவரியில் சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை சஜித் பிரேமதாச நடத்தவுள்ளதாகவும், இதன் மூலம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதுடன் முப்பது வருட போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கையும் கட்டியெழுப்ப முடியும் என்றார்.
பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல் மற்றும் பெண்களின் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் பல உள்ளன. நாடு கடன் சுமையில் உள்ளது. இதற்கான நிவாரணத்தை கொடுக்காத ஜனாதிபதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போட்டு நீதிமன்றில் குத்து வாங்கியுள்ளார் என்றார். திரவ இயற்கை எரிவாயுவை முதன்முறையாக பயன்படுத்தி இயங்கும் இலங்கையின் முதன் மின் உற்பத்தி நிலையமான முன்னூற்று ஐம்பது மெகாவோல்ட் திறன் கொண்ட கெரவலப்பிட்டிய சொபதனவி ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் சுழற்சி கட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று திறந்து வைத்துள்ளார். அதன்படி இது இலங்கையின் எரிசக்தி துறையில் ஒரு தனித்துவமான மைல்கல் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக பெரிய அளவிலான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தெளிவுபடுத்தி ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக பெரிய அளவிலான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிதியானது குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற தோற்றப்பாடு வேண்டுமென்றே ஏற்படுத்தப்படுகின்றது. பன்முகப்படுத்தப்பட்ட அபிவிருத்தி நிதி மற்றும் பல்வேறு அபிவிருத்தி நிதிகள் ஜனாதிபதி செயலகத்தால் இவ்வருடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்குதவியாக அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அபிவிருத்திக்காக முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்தன. இக்கோரிக்கைகளின் அடிப்படையில் பல்வேறு தொகைகள் ஜனாதிபதி செயலகத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணங்கள் மேற்சொன்ன அபிவிருத்தி பணிகளுக்காக நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பப்படுகின்றதே தவிர எந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் நேரடியாக கொடுக்கப்படவில்லை. அண்மை காலங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற தவறான விஷம பிரச்சாரங்கள் காரணமாக இவ்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது என மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. தொடர்வன இந்திய செய்திகள். இந்தியாவின் தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகில் விவசாய பணிக்காக பாரங்களை ஏற்றி சென்ற முச்சக்கர வண்டியொன்று கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் பெண்கள் மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியின் குறுக்கே நாயொன்று பாய்ந்ததால் சாரதி வாகனத்தை திருப்ப முயற்சித்த போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் முச்சக்கர வண்டிக்குள் இருந்த மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் பதினான்கு பேர் படுகாயம் அடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் உயர் நீதிமன்றம், மருத்துவ சங்கங்கள் போன்றன கோரிக்கை விடுத்தும் கொல்கத்தா மாணவர் சங்கம் போராட்டத்தை கைவிடவில்லை. உயிரிழந்த வைத்தியருக்கு நீதி கிடைக்கும் வரையில் போராட்டம் நீடிக்கும் என அறிவித்துள்ளனர். இதேவேளை மேற்கு வங்க மாணவர்கள் சங்கம் மாபெரும் பேரணியை முன்னெடுத்துள்ளது. இதனால் கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நான்காயிரத்துக்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நபன்னா பகுதியில் சுமார் இரண்டாயிரத்து நூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த பகுதியை அடைந்த மாணவர்கள் போலீசாரால் போடப்பட்டிருந்த தடுப்புகளை எடுத்து சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை கலைக்க போலீசார் தடியடி நடத்தியதோடு கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசியுள்ளனர். போலீஸ் மற்றும் மாணவர்கள் என இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல் தொடர்வதால் அங்கே பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன உலகச் செய்திகள். கனடாவிற்கு குடிபெயரும் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட வேலைகளுக்காக கனடாவில் தற்காலிகமாக குடிபெயரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதனால் கனேடியர்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறைந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எனவே கனேடிய நாட்டவர்களுக்கு, முக்கியமாக இளைஞர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த முடிவை அரசு எடுத்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்பவும் குறைந்த ஊதியத்தில் வெளிநாட்டவர்கள் வேலைக்கு வருவார்கள் என்பதாலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தின் கீழ் அதிகமானோர் அங்கு தற்காலிகமாக குடியேறி வருகின்ற நிலையில் இதன் மூலம் கடந்த ஆண்டுகளில் மக்கள் தொகை அதிகரித்து வீட்டு வசதிகள் மற்றும் இதர சேவைகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாகும் என்ற நோக்கத்தில் குறித்த திட்டத்தில் திருத்தம் செய்து குடிபெயர்வோரை தடுக்கும் முடிவை அரசு எடுத்துள்ளது. இதை தவிர்த்து நிரந்தர குடியுரிமை பெற்ற வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையையும் குறைக்க கனடா அரசு திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் உள்வாங்கப்படும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி அடுத்த வருடம் நாட்டின் பல்கலைக்கழகங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சத்து எழுபதாயிரமாக மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் வீட்டு வாடகை பெறுமதிகள் வெகுவாக அதிகரித்துள்ளதாகவும் வெளிநாட்டு மாணவர்கள் எதிர்பாராத விதமாக நாட்டிற்கு வருகை தந்தமையே இதற்கு காரணம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக கொரோனா தொற்று நோய் காரணமாக நாட்டின் வணிகத்துறைக்கு தேவையான பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை பெறுவதற்காக புலம்பெயர்ந்த சமூகத்திற்கு பல்வேறு நிவாரணங்களை வழங்க அந்நாட்டு அரசாங்கம் பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான விளையாட்டு செய்திகள். பெருவின் லிமா நகரில் நடைபெற்று வரும் உலக ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆடவர் நூறு மீட்டர் போட்டியில் இலங்கையின் கனிஷ்ட ஓட்டப்பந்தய வீரர் மெரோன் விஜயசிங்க அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். நேற்று இரவு நடைபெற்ற ஹீட் நான்கு போட்டியில் பத்து புள்ளி ஐந்து ஐந்து வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்த பத்தொன்பது வயதான அவர் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இதேவேளை நைஜீரியாவைச் சேர்ந்த ஒகோன் ஸ்ட்ரேல் பத்து புள்ளி நான்கு எட்டு வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்து முதலிடம் பிடித்துள்ளார். இம்முறை பதிமூன்று இலங்கை வீர வீராங்கனைகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பெருவின் லிமாவில் நடைபெற்ற உலக கனிஷ்ட தடகள சாம்பியன் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக ஜெய்ஷா போட்டியின்றி தெரிவாகியுள்ளார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக உள்ள நியூசிலாந்தைச் சேர்ந்த கிரிக்கெட் பார்க்லேவின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் முடிவடைகின்ற நிலையில் அவர் மூன்றாவது முறையாக போட்டியிட மாட்டேன் என அறிவித்துள்ளார். இதனால் ஐசிசி தலைவர் பதவிக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டதுடன் விருப்பமுள்ளவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் திகதிக்குள் வேட்பு மனுக்களை அளிக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருந்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் கௌரவ செயலாளராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவராகவும் பதவி வகிக்கும் ஜெய்ஷா ஐசிசியின் தலைவர் பதவியை டிசம்பர் முதலாம் தேதி முதல் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நாளை காலை காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.